ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்காக வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்புகிறோம் நம்பலை அப்படிங்கிறத தாண்டி அதுக்கான ஒரு டைமிங்கிறது நம்மளை வந்து ஒரு சரியான விதத்தில் வந்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கா அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, எனக்கு எல்லாமே வந்து தெரியுது. ஆனால் வந்து அந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு சரியான ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. அதுதான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்கள நம்ம வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம இருக்கிறதும் சரி, இல்லை அதுக்காக நம்ம வந்து அவங்கள வந்து சமாளிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல நம்ம வந்து இருக்கிறதுக்கான ஒரு டைமை வந்து பார்த்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்ன விஷயத்த வந்து யோசிக்கிறீங்களோ அதை செஞ்சுருங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் சொல்கிறத எங்கெங்கே விஷயங்கள்ல எது எது வந்து நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். போக போக நம்மளுக்கு யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களில் வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து புரிய வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாமல் கிடையாது. ஏன்னா எப்போதுமே நம்மளை வந்து மற்றவங்க வந்து ஏற்றுக்கிறதுக்காகவும் சில விஷயங்களை நம்ம வந்து மறுக்காமல் பேசுகிறதுக்காக மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, எனக்கு எல்லாமே வந்து தெரியுது. நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அவசரப்படாமல் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நமக்காக வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நான் சொல்கிறதெல்லாம். ஆனால் வந்து அதுக்கு மேலே நம்ம அதெல்லாம் வந்து புரியுதோ புரியலையோ, அதுக்கு அடுத்ததில் நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணும். நீங்கள் வந்து எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, இல்லை அவசியம் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்மளால் வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு யாரையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்க முடியாது. ஏன்னா நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாருக்கும் வந்து நீங்கள் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து இதுக்கு மேலே வந்து எதுவும் புரிய மாட்டேங்குது, புரிஞ்சுக்கிட்டு நான் புரியாமல் இல்லை, எனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னோடனே, எல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் எல்லாத்துக்குமே வந்து நம்ம எல்லாரையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அதை எதுக்காக நம்ம வந்து ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பேசி பாருங்கள். பேசி என்ன நடக்குதோ அதை வந்து பார்த்துக்கங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு புரியாமல் இல்லை, நம்மளுக்கு எல்லா விஷயங்கள்லையும் எல்லாத்தையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இருக்கோம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு புரியாமலாம் இல்லைப்பா, நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. போக போக நம்மளுக்கு எல்லா விஷயங்களையும் எல்லாத்தையும் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி இருக்குது.